இன்ன வரைக்கும் காற்றுலாம் இருந்துச்சுங்க. சத்தியமாக சொல்கிறேன், இப்போ தான் போன திறந்தேன். நேற்று நைட்லேருந்து காற்று குறைஞ்சிச்சு. இப்போ காலையில் 10 மணி காற்று இல்லை. இந்த இப்போ பார்த்தா லைட்டாக காற்று அடிக்குது. ஆனால் பெருசாக இல்லைங்க, முன்ன விட லைட்டாக குறைஞ்சிச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது, சீக்கிரம் மழை வர போகுது. அது போக நண்பர்கள்லாம் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ். என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம 10,000 சப்ஸ்கிரைபர் தொட்டு விட்டோம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த கின்னஸ் புத்தகத்தில் கிழிஞ்சு பக்கத்தில் கண்டிப்பாக எழுதி வச்சிருந்துங்க. ரொம்ப நல்லாச்சா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். அங்கே ஆரம்பிப்போம். நம்ம இன்றைக்கி வேளாமரம் ஏரியா பக்கம் வந்திருக்கோம். அதாவது இந்த ஏரியா பேர் வேளாமரம் ஏரியான்னுவாங்க. அந்த இருக்கா அந்த வெள்ளை வேளாமரம், அதோட ஏரியா இந்த தான். அதான் மெயின் பாயிண்ட்டு. இதை சுற்றி எல்லாம் வேளாமரம் ஏரியான்றது. இந்த பக்கம் பழைய பாதையை பிடிச்சாச்சுங்க. இப்படியே சுற்றி வயக்காடு போயிட்டு இங்கிட்டு போனால் ஒரு பருத்தி காடு இருக்குது. அதனால் இவங்க எங்கிட்ட எங்கிட்டு நல்லா பூ பறக்கணும்னு ஸ்கைப்பலே நல்லா பூ பறக்குங்க. உடியா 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 உடியா. வாங்க, நிறையா ஒன்று விடாமல் நிறுத்து பறக்கலாம். வாங்க வாங்க வாங்க. பாபி, பைலட் பாபி வாடா, உனக்கு மட்டும் தனியாக வாங்கடா ரெண்டு பேரும். பாபி பாபி, உன் தங்கச்சியை பார்த்தேடி. தங்கச்சியாவது அக்காவதுன்றியா? அவன் அண்ணனே மறந்துட்டா பயவில். தா தின்னுங்கடா வாடா. ஏலே புளிய மரம் மகனே, வேணாமா உனக்கு? இந்த தின்றியா மர்றா ஏனாட்டி போ. இங்கிட்டு வந்திருக்கக்கூடாது, வந்துருது. இன்றைக்கி யதார்த்தமாக வந்தேன். இங்கே வந்த மரத்துக்கு ஓடுவாங்க பூ பறக்கிறது மாதிரி. ஆளுக்கு ஒரு மரத்தை நிற்கிறாங்க, அங்கே ஒரு குரூப்பில் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. போன வருஷம் தான் நினைக்கிறேன் நம்ம thanks for 2K subscribe அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன். போன வருஷமாக அதுக்கு முந்தின வருஷமாக எனக்கே சரியாக தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 10K subscribe வந்திருக்கோம். எனக்கே தெரிலங்க, டக்கு டக்குன்னு இந்த அளவுக்கு வருவேன் நானே எதிர்பார்க்கல. அதுக்காக உங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப நன்றி. அது போக நம்ம ஆடுகளுக்கு தான் இந்த அளவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல. இது பெரிய கிண்ண சாதனை தான் நான் சொல்லுவேன் என்ன கேட்டால். அது போக நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்லுங்க. இந்த போன வாரத்துக்கு முன்னாடி இந்த பன்னி வரட்டை வழக்கம் போல் வந்தாங்க. அதில் ஒரு நாயை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு நாய் கம்மாக்குள்ளேயே தெரியுது. ஊருக்குள்ளே வந்தால் தெருநாயெல்லாம் விரட்டுது. இங்கே வந்து ஆடு மாடெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. அது பாட்டு தெரியுது, கம்மாக்குள்ளே இங்கிட்டு தாங்க தெரியுது. எப்படியோ கிடக்குது. ஆனால் யாரையும் குலைக்கிறதில்ல, கடிக்கிறது கிடையாது. பேசாமல் இருந்த இப்போ கூட பார்த்தா ஓடி போச்சு. ஒரு பிளாக் கலர் சுத்தங்கள் நல்லா ட்ரைனிங் எடுத்தனா நல்லா கழுத்தில் பெல்ட்டெல்லாம் கட்டியிருக்கு. என்ன பேர் வச்சிருக்கான் தெரியல. நல்லா கூப்பிட்டா வருமா தெரியல, அவன் கூப்பிட்டா வரதில்லை. அது பாட்டு தனியாக இருக்குது. ஊருக்குள்ளே வர முடியும், எந்த நாய் சேர்க்காது. ஊருக்குள்ளே வந்தால் அந்த நாயை விரட்டி விரட்டி எல்லாம் கடிக்கத்தான் பார்க்குது. இங்கிட்டு தான் உள்ளே ஓடி போச்சு. நம்ம ஆடுகளை பார்த்தோன்னே அப்படியே எங்கிட்டு விழுந்தா அந்த முழுக்கு நேரம் ஓடி போச்சு. இந்த முள்ளுக்குள்ளே தான் இருக்கா இல்லை அங்கிட்டு ஓடி போச்சான்னு தெரில. ஏன்னா அது ஒன்று தான் முள், அங்கிட்டலாம் வெட்ட வழி தான், இதுக்குள்ளே தான் இருக்கும். உமிஷை உமிஷை, நம்ம 10,000 சப்ஸ்கிரைபர் தொட்டு உமிச்சை. இதே இடத்துல ஒரு காலத்தில் உமிச்சு சின்னதாக இருந்தா எப்படி இருந்தா தெரியுமா? இதை விட சின்னதாக இருப்பாள். எந்த குட்டி இந்த இருக்க ஒரு மூலி அந்த கலவை குட்டி இருப்பாள். இங்கே முள்ளாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து நெத்து நெத்து எடுத்து எடுத்து கொடுப்பேன். வயக்காடெல்லாம் உழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மழை பெஞ்சாலும் ரைட்டு உழுது எல்லாத்தையும் ரெடியாக இப்போ இருந்து வச்சா தான் கரெக்டாக மழை பெய்ய தொழி அடிக்க கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக இது ஃபுல்லாக உழுதுட்டாங்க. 10 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. அப்படியே மண் இறுகி போச்சு. உழவே சரியாக அந்த அளவுக்கு இறங்காது. ஏன்னா நல்லா இறுகி போச்சா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷக்கிட்ட ஆக போகுதுங்க. கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உழவு. அது வரைக்கும் 6 மாதம் ஃப்ரீயாக அது பாட்டு கிடக்கு நிலம் எல்லாமே. இப்படி செஞ்சாலும் நல்லா விளைச்சல் நல்லா மகசூல் அதிகமாக வருங்க. என்னை கேட்டால் விடாமல் நிலத்துக்கு ரெஸ்ட் கொடுக்காம அதிகமாக விவசாயம் பண்ணோம்னா அந்த அளவுக்கு வராதுங்க, ஈல்டு கிடைக்காது. அதுவே கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து பண்ணோம்னா நல்லா மகசூல் கிடைக்கும்னுவாங்க. இந்த அளவுக்கு ரெஸ்ட் கிடைக்கா கண்டிப்பாக இந்த வட்டம் நெல் கண்டிப்பாக வருங்க. இந்த பக்கம் அதிகமாக நடுறது 5-6-20 நெல் தான் நடுவாங்க. அது நல்லா அந்த மண்ணுக்கு நல்லா ஒருத்தாக வரும். வந்துட்டீங்களா ஒரு வழியா? வாங்க, இன்னைக்கு வயக்காடு தாண்டி போக முடியாது, அப்படியே இந்த பக்கம் போகணும், வடக்கு பக்கம். டிராக்டர் சத்தம் கேட்டாலே ஓடி போயிடுவாங்க பயவலே.
வாங்கடா. இல்லை இன்னும் பாதி வேற காணோம், பாதி வேறு தான் இருக்கீங்க. நான் அவ்வளோதான் இந்த ஏரியா பக்கம் போக முடியாது. இந்த பக்கம் அந்த பக்கம் தான் கிடக்குங்க கொஞ்சம். வாங்க, நம்ம கம்மாக்குள்ளதே இன்னும் சுற்றணும் டேய். அடுத்து 10 மாதத்துக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. அங்கிட்டிருந்து வரையில நல்லா அமைதியாகிடுச்சு. நான் பிறக்காததுக்கு முன்னாடி காலத்தில் இந்த ஏரியாவில் வெள்ளை பொன்னி போடுவாங்க. அந்த பொன்னி அரிசி நல்லா விளையுமா. அது இப்போ என்னன்னு தெரில, அந்த ரகமே இல்லை. அது போக மற்ற பொன்னியெல்லாம் போடுறாங்க சாப்பாடு அரிசி. ஆனால் இங்கிட்டு வந்து 5000 20 போடுவாங்க. அது நல்லா இந்த மண்ணுக்கு நல்லா கட்டுதுங்க. கொஞ்சம் நெல் சேர்த்து வச்சா நல்லா கட்டும். நம்ம போட்டது போன வட்டம் ஒரு பொன்னி போட்டோம், அக்ஷயா பொன்னின்னு சொல்லி, அது கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்துச்சு. எல்லா பேரும் வந்து அமைதியாக அவ இடத்த பிடிச்சிட்டாங்க. இந்த ஒரு இடம் தான் அவங்களுக்கு அமைதியாக இருக்குது. இன்னும் ஒரு பெரிய ஆடை காணோம், நம்ம கேப்டன் ஸ்கைப்பாலை காணோம். அப்போ மட்டும்தான் எங்கே இருக்கான்னு தெரில. சிட்டுப்பிள்ளை, நீ உங்கள் அம்மா எங்கன விட்டு வந்த? நீ விட்டு வந்தியா நண்டு விட்டு வந்தாளா? காணோம், அவள் ஒருத்தியை மட்டும் காணோங்க. எங்கே போச்சுன்னு தெரில. பயவில் என்கிட்ட வருவா சுற்றிட்டு தான் அங்கே நிற்கிறா அவர். அந்த நிற்கிறா வரேன். அதான் என் பயவில் எங்கே இருப்பான்னு நினச்சேன். அவள் எப்படி ஆள் நல்லா நெத்து பறக்க பூ பறக்க வந்துட்டாளுங்க. எதுக்கு அங்கிட்டு திரும்புறீங்க? வாங்க, அந்த முள்ளுக்குள்ள கொஞ்சம் சுற்றிட்டு வருவோம். போன வருஷம் கரெக்டாக தான் இதே இடத்துல புல் நல்லா கோரப்புல் இருக்கும்போது தான் thanks for 2K subscribe, 2000 subscribe இருக்கும்போது இந்த இடத்துல இருந்தேன். அப்போ இதெல்லாம் நல்லா மரமாக இருந்துச்சுங்க. இது ஃபுல்லாக அங்கிட்டு நெல் போட்டிருந்தாங்க. நெல் அறுக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சு. இது வந்து நல்லா கோரப்புல் கிடந்துச்சு. ஒரு மதியம் 2 மணி இருக்குங்க. காலையில் அப்படிலாம் கம்மாயில் விட்டு 2 மணிக்கு இங்கிட்டு வந்து விட்டேன். அப்படியே செம்மையான புல் நல்லா கிடந்துச்சு. அப்போது ஒரு மேட்சை, அந்த மேட்சை கிடைக்கவே கிடைக்காது, இனிமேல் கிடைக்குமான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. சரியான மேட்சுங்க. யார் படுத்திருக்கா? ஜெசிகா. ஏய் ஜெசிகா, என்னாச்சு? டேக் சம் ரெஸ்ட் எடுத்துட்டா? இது உடம்பு கிடம்பு சரியில்லையா? காய்ச்சல் வந்துருச்சா? ஜலதோஷமா? இருமல்? ஆ ஏய் ஜெசிகா, ஜெசிகா, உன்னை தாண்டி கூப்பிட்றேன். மூலியை மறந்துட்டியா? வெள்ளை மூலியை மறந்துட்டேன். உன் மகனை பரவாயில்ல, வெள்ளை மூலி அவனே விடிய காலையில் 3 மணிக்கு நல்லா கார்த்திகை மார்கழி மாத குளிரில் குட்டி போட்டு நல்லா பக்கத்துலேயே வச்சு அணவை படுத்திருந்தா. ரொம்ப வாங்க அம்மனி, அம்மனி ஆத்தா, என்ன ஆத்தா, அம்மனி ஆத்தா, என்ன நான் விட்டே பழுது மட்டும் போகிறான்னு பார்க்குறியா? போட்டு விடு, அவளை கட்டுப்படுத்த ஈன்றிருக்கா வேற. ஒரு ஓட்டத்தை பாரு, நல்லா மொட்டை மண்டையம்மா இப்படி ஓடுறா வச்சா விடு, என்னத்தோ கொஞ்சம் பாலாவது உருட்டும். நீங்கள் இல்லையா போனால் எல்லோரும் போயிருவீங்க, கட்டுப்படுத்த முடியாது. அங்கிட்டு உழுகுறாங்க, அங்கிட்டுலாம் நாத்தாங்கால இருக்குது. போட்டு நீங்களும் வருவா, எப்படி வருவா? அங்கே நெத்தலாம் அப்படி தெரியாது. ஏ ஓடுது ஏதாண்டு போக வந்ததில்லை, எப்படியே திரும்புங்க. நான் அங்கிட்டு போக பிரயோஜனம் இல்லை. இதுலேயே நல்லா கொஞ்சமாக வயிறு நிறையுது. நல்லா நான் வச்சுக்க நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ரொம்ப பச்சை பசேன்னு இருக்குது 2000 சப்ஸ்கிரைபருக்கு முன்னாடி. இப்போ இதே இடத்துக்கு வந்திருக்கோம். 10,000 சப்ஸ்கிரைபருக்கு முன்னாடி ரொம்ப காஞ்சி கருவாடாக இருக்குது. அதனால் நன்றி சொல்லிக்கிறேன். 10,000 சப்ஸ்கிரைபர் நெருங்கி விட்டோம். அது பாருங்க, நம்ம 20,000 சப்ஸ்கிரைபர் வரும்போது இந்த இடம் மாறி இருக்கும், சொல்ல முடியாது. இது வேண்டாம் மாறினாலும் மாறி இருக்கலாம். அப்போ இப்போ இருக்குன்னு பார்ப்போமா? நான் ஆவாரம் பிடிக்கிறியா? ஆ ஆவாரம் பூ கடி நல்லா சிக்க மாட்டேன்ற. என்னங்க போனவன் என்ன காணோம், நம்ம பழுனை காணோமே. ஒவ்வாடுக்கு இருக்கிற எல்லா முள்ளையும் வணக்கம் சொல்லிட்டு வராளா? அந்த உள்ளே திருட நினைக்கிறேன், அந்த அங்கே தான் இருக்கா பையன் உள்ள. அவளுக்காக நின்றுக்கிறேன். தள்ள ஓட போகிறாங்கிட்டு இந்த மாதிரி துண்டை வச்சு பயவில் காட்டினா தான் அந்த வரா வரு பழுனு அந்த வராளா பயவில் எங்கிட்டோ போயிடுவா. அங்கேருந்து இது வெள்ளை துண்டை பார்த்தாலே கொஞ்சம் தெரியும் போல். வர்றா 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 பையன் உள்ள எங்கிட்ட அந்த நின்றுருக்கா வரு. பழுனே ஆ வா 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 வா. இந்த ஏரியா அந்த நாக்கோட்டாஞ்சேரி ஏரியா, கள்ளிச்செடி ஏரியா, அதெல்லாம் இப்போ நிறையா வெட்டி போட்டாங்க. அப்படி இருந்து ஒன்று ஒன்று கிடக்கு, இன்னும் நிறையா கிடக்கு. நம்ம பசங்க இதெல்லாம் விட்டு விளாசுவாங்க. கண்ணு மைண்டா மொதல் தும்பா உள்ளே இருப்பா ஒரு குரூப்பு. ஒடியா ஒடியா ஒடியாப்பா எங்கே வந்துட்டாலா பொழுதுன்னு. உள்ளே வந்து ரொம்ப நாள் ஆச்சா. நானே அப்போ முள் வெட்டும்போது வந்ததுங்க. அப்போ அந்த கொடியில் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சுல, அந்த தாங்க இது. இப்போ எப்படி வளர்ந்துருக்கு தெரியல. உமிஷே ஏ உமிஷே இல்லை போயிட்டாங்க உமிஷே. போய் பாரு, எனக்கு தெரிஞ்சு உள்ளே கிடக்குன்னு நினைக்கிறேன். என்னத்தவோ கொஞ்சம் கொஞ்சம் கடிங்க கடிங்க. அந்த பக்கமான அரிசி குளம் இருக்கும், நான் விட மாட்டாங்க. நம்ம இதுக்குள்ளே இந்த முள்ளுக்குள்ளே மேய்ஞ்சா நல்லா இருக்கும். பழுனே நல்லா நெத்து தின்ட்டு வந்துட்டியா? என் மொட்டை மண்டை பழுனே, பால்வாடி பழுனே, நெத்து தின்ட்ட மாதிரி தெரியலையே. வயிறு அந்த அளவுக்கு பெருசாக இல்லையே. நீ ஒருத்தனா போன. முத்தலகே பாபி இந்தா, முத்தலகே பாபி இந்தா, இங்கே வாங்கடி. நெத்து இந்த கிடக்கு எவ்வளோ இதை பார்க்காம இருக்காளுங்க. இதாங்க நான் சீமக்கரலத்து. இது ரொம்ப திங்க விட்டால் ஆடு மாடுக்கு ரொம்ப மூளை பிரெயின் டேமேஜ் ஆகும். ஆனால் 1 2 திங்க விட்டால் அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. ஏன்னா எப்பயோ 1 2 திங்க போகிறேன். இந்தா முத்தலகே, இந்தா பாபி பாபி செந்துட்டி அப்புறம் தின்னலாம். நான் கீழே வரேன், கீழே வரேன் பாரு. முத்தலகே இந்தா இந்தா கீழே வரேன் பாரு, பாருங்க கீழே வர இந்த கிடக்கு ஒரு. நம்ம கடைசியில் வந்து இந்த வேப்ப மரத்துக்கிட்ட வர இல்லை எப்படி இருந்துச்சு பச்சை பச்சை பாருங்க. வேப்ப மரமே புழுவாகி போச்சு. எதுக்கு இந்த வேகத்தில் வர்றா? என்ன இருக்குது? தின்றுவியா? ஆ திம்பியா? நல்லா இதெல்லாம் நல்லா திம்பா, இதுவும் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் பாருங்கள் எம்புட்டு ஓட்ட ஓட்டையாக புழு இருக்குங்க. வேப்ப மாதிரியே தாக்குதுன்னா அப்போ எப்படி ஒரு புழு இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன தான் வேப்பங்குள்ள ஆடு கொடுக்க சின்ன குட்டிகளை கட்டினாலும் அது கீரி பூச்சி வர்றது அதெல்லாம் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். மாதிரி எக்கு போட்டு தின்னு முடிஞ்சால் எக்கு போட்டு தின்னுக்க. ஐயா கண்ணுமையே வா, பேராக்கிட்டே இல்லை வாங்க போவோம். சத்தம் போடுவாங்க. இந்த ஏரியா பக்கம் வர்றதே ரொம்ப ரிஸ்க்கு. அதிகமாக திங்க முடியாது. நல்லா விட்டால் திம்பாங்க, எக்கு போட்டே திம்பாங்க. தின்றாலும் தின்னுக்க. நீசா அவள் எப்படி எக்கு போடுறா பாரு. நீ எக்கு போட்டு தின்னு. என்னவே பார்த்தா என்ன செய்ய? நானே எத்தனை நேரம் கொடுக்க முடியும்? இந்தா நீஸ் குட்டி, இந்த பாருங்க, இந்த கீழே கிடக்கு ஒரு இந்தா இரட்டை சொல்லி நல்லா யார் ஆகாமல் சிக்கிறத வேட்டையாடி தின்னு நல்லா. இப்போ பார்த்தீங்களா அந்த பழைய புல் இந்த பக்கம் அந்த மழை வெயில அப்படியே பட்டு போய் எப்படி நிற்கிது. இதாங்க பழைய புல். கொஞ்சம் கொஞ்சம் இதுலேயும் நல்லா பட்டப்புலா கடிக்கிறாங்க. நம்ம கம்மாயில் இருக்க பச்சை இந்த பக்கம் இல்லையாங்க யாங்கிட்டுமே. வயக்காடு பக்கம் பாருங்க எல்லாமே தீஞ்சு போய் நிற்கிதுங்க. அப்படின்னு ஒரு தீ பட்டுச்சு ஏரியா ஃபுல்லாக அப்படித்தான் அப்படியே பிடிச்சி போயிடும். அப்படி இருக்குது. அதுக்கு நம்ம கம்மா பரவாயில்லைங்க கொஞ்சம். அம்மனே நம்ம 10,000 சப்ஸ்கிரைப் வந்துருக்கோம். வர அம்மனியை பிடிச்சி நேற்று பிடிச்சிட்டு வர்றா. வேன் காயின் வேன் காயின் எங்கே வேறு நரி நரி இருக்கும்போது நீ இருக்க மாட்டேன்ற. நல்லா ஓடி திரிச்சுக்க. நீ என்னடா தனித்தனியாக போகிறாங்க. தண்ணிக்கு போடலாம்னு பார்க்குறேன், எவனும் வர மாட்டேன்றாங்க. எல்லாம் முள்ளுக்குள்ளே இருக்காங்க. இந்த கேப்பில் தாங்க நம்மளும் சாப்பிட்ற வேண்டிதான். அதுக்கப்புறம் போய் தண்ணிக்கு விடணும். தண்ணிக்கு விட்டால் சாப்பிட்டோம்னா சாப்பிட விட மாட்டாங்க, நடந்துக்கிட்டே இருப்பாங்க. தண்ணிக்கு விடுறதுக்கு முன்னாடி சாப்பிட்றணும். நான் சாப்பிட்றதுக்கே நீங்களும் டின்னரை முடித்துக் கொள்ளுங்கள். அடா பண மரம் மகனே, ஆ அவனை கட்டி விட்டுற, நீ மட்டும் வந்துடுறியாடா. பைபிள் அவன் எங்கே போயிட்டான்னு தெரில. ஆ வேணுமா தண்ணி குடிக்க போமா? ஏலாண்டா உசுரை விட்றாங்கப்பா ரொம்ப. நானும் சாப்பிட்டாச்சு. சரி வாங்க நம்ம கிளம்புவோம். டோக்கியோ வர்றான். டோக்கியோ டோக்கியோ, ஏ டோக்கியோ, அதானே காது இருக்குது நம்ம டோக்கியோ. எங்கே ஜப்பானா காணா? உங்கள் அம்மா நண்டு கூட பரவாயில்லைங்க, நண்டு இன்னும் முட்டாமல் ரெண்டு பேரும் வச்சுருக்கா. இப்போ பிள்ளை பார்த்தா கூட டோக்கியோ இன்னும் பாசமாக வச்சுருக்கா. சரி வாங்க தண்ணி குடிக்க போவோம். சொன்னால் நம்ப மாட்டேங்க, நல்லா காற்று குறைஞ்சிச்சுங்க, நின்றுச்சு, நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிச்சு, அதாவது கமர ஆரம்பிச்சிச்சு. மேகம் பாருங்க தலைக்கு மேலே நல்லா தண்ணியாக நிற்கிதுங்க. ஆனால் இன்றைக்கி பெய்யாது, அதாவது நாளைக்கே நாளை கழிச்சு கூட மழை பெய்யலாம் அப்படின்னு இடியம்னு சொல்லிருக்காப்புல. வர வியாழக்கிழமை மறுபடியும் மழை இருக்குது, அதனால் கொடை எடுத்துக்கோடா தம்பின்ட்டாங்க. அன்னைக்கு ஏன் மழை பெஞ்சிருக்குன்னா நான் அன்றைக்கி கொடை எடுத்துக்கு வரல, அதனால தான் மழை பெஞ்சிருக்கு. பார்ப்போம் இந்த 2 நாள் கழிச்சு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஏன்னா நல்லா காற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு, சாயந்தரம் வந்துட்டு அடிக்கலாம். அது அப்படியே அடுத்த நாள் பாருங்க, இதுவும் கொடை அப்படியே லைட் லைட்டாக குறைஞ்சிச்சு. மழை அப்போ திரும்புதுன்னு அர்த்தம். பார்ப்போம் அடுத்த ஒரு 2 நாள் மழை பெய்யும்னு தெரியுது. எப்படி இந்த வாரத்துக்கு ஒரு மழையை சமாளிச்சிடலாம். லீசா, லீஸ் குட்டி, லீசா இதுக்கு இப்படி பார்க்குற? வேலையை பார்த்தா மாதிரி கண்ணை பாரு, வித்தியாசமாக இருக்கு கண்ணு. என்னங்கடா இங்கே நின்றுட்டீங்க, தண்ணி குடிக்க வரலையா? வருமாட்டே தண்ணி குடிக்க போமாடா? ஆ ஆள் பார்க்கப்போ பெரிய ஆள் ஆகிட்டேன். தண்ணி குடிக்க யாரும் வரலையா? நல்லா வெயில் அடிக்கலை, அதனால் நல்லா அதுங்க தண்ணி தாக எடுக்கலை, தண்ணி குடிக்க மாட்டாங்க போல். இருந்தாலும் போய் எதுக்கு விட்டு பார்ப்போம். தண்ணி குடித்தா குடிக்கிறாங்க, இல்லாட்டினா தண்ணி குடிக்கலாட்டினா 5 மணிக்கு சரியாக மேய மாட்டாங்க. 5 மணிக்கு வேறு ஓடி போயிடறாங்க வீட்டுக்கு. பாருங்க மேகம் ஏறிச்சா கொஞ்சம் கொஞ்சமாக, எப்படியே நல்லா மேகம் இருக்கா, பரவாயில்லைங்க. அவ்வளோதான், கரெக்டாக காற்று நின்றுச்சுன்னா மேகம் பாருங்க பட்டையை கிளப்பி நிற்கிதுங்க. என்றைக்கு எப்படி ஏன்னா தூரத்தில் ஏதாவது ஒரு ஏரியாவில் கண்டிப்பாக மழை பெய்யலாம். அப்படியே அப்படியே வாங்க வாங்க, தண்ணியை கிண்ணியை குடிச்சிட்டு வந்து அப்புறம் பொறுமையாக மேய்வோம். இல்லாட்டினா வரவே மாட்டாங்க. இந்த கேப்பில் தான் பற்றி போயிருந்துங்க அவங்கள. அங்கே தண்ணி இல்லை அம்மனி, தண்ணி இல்லை அம்மனி, வா வா, தண்ணி இல்லை ஓடியா வா வா வா. தண்ணி இருக்குன்னு யார் சொன்னா அங்கே இருக்குன்ட்டு? இன்னும் போகணும், அந்த கல் கடங்க போகணும், இந்த கல் கடங்க நினச்சிட்டான். வா ஓடியா, என்ன போவோம், வா ஓடியா ஓடி ஓடியா ஓடியா. செம்பரி ஆடு எல்லாமே தண்ணி குடிச்சிட்டு கிளம்பிருச்சுங்க. இன்னும் நம்ம தான் போகணும், நான் தெரிஞ்சு நம்ம தான் கடைசி. வாங்கடா போங்கடா, மணி 3 மணி ஆக போகுதுடா. வர்ற ஆள் வந்துக்க, வராதாலும் அப்படி தாண்டி தண்ணி இல்லாமல் கிடக்குன்னு 6 மணி வரைக்கும். இன்னும் நம்ம அந்த சின்ன மல்லிச்சு தான் அங்கே வரமாட்டேன்றா. வா வா, நில்லுங்கடா நில்லுங்கடா, வரட்டும்டா வரட்டும்டா. அதுக்குள்ளே என்ன அவசரம் உங்களுக்கு? மட்டும் என்ன ஸ்பெஷலாக வயிறு இருக்கா? அவங்களுக்கு இருக்குடா. ஆறு இன்னும் அங்கே கடைசியில் ஒரு குரூப் போகிறாங்க. நில்லு. ஹா ஹா பழுனே, நீலாம் நிற்க மாட்டா, தடுத்து பாட்ட முடியாது. பாருங்க எப்படி ஓடுறாங்க, தலை தெறிக்க ஓடுறாங்க. அங்கிட்டு மூட்டை இறங்காம இருந்தால் சரித்தா ஓடியா ஓடி ஓடி. இன்னைக்கு தான்ப்பா ஓடி வந்து குடிச்சிருக்காங்க, இல்லாட்டி வர மாட்டாங்க பயவில்லைங்க. நீட்டாக கரெக்டாக குடிச்சிருக்காங்க. எங்கிட்ட தண்ணி இன்னும் கொஞ்சம் கிடக்குங்க, கலங்காமல் இருக்கு. ஓடியா ஓடியா ஓடியா, இல்லை தண்ணி வேணாம் போல இருக்கலாம். வாங்க பொறுமையாக நடந்து வாங்க, அண்ணனோட போட்டு. நீங்கள் குடிங்களா? குடிக்கல குடிச்சுக்க, போனால் கிடைக்காது, பொழுது போனால் வர்றாது பார்த்துக்க. ஜெசிகா குடிச்சியா? பொறுமை பொறுமை. ஹா ஹா ஹா. ஏய் பெண் கோயின் என்ன பண்ணிக்கிறீங்க? இதை குடிப்புமா அதை குடிப்புமா இருக்கா? ஹா ஹா. ரெண்டு பொறுமையாக குடிக்க. ஹா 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 ஹா. நண்டே தண்ணி குடிச்சா குடிக்கலையா? போதுமா? அவ்வளோதானா? போதுமா? அவர் ஃபுல்லாகிடுச்சா? ஏன் வரைக்கும் அங்கிட்டு போகக்கூடாது. விட்டு அந்த பருத்தி காட்டில் அன்றைக்கி இப்படி போயிட்டாங்க. இல்லாட்டி இந்த ஓவரில் இறங்கிடுவாங்க. ரெடியாக இருக்காங்க இவர். திரும்ப அப்படி திரும்ப.
ஏய் நெத்திப்பட்டு அங்கிட்டு திரும்ப கூட அங்கிட்டு வா. அப்படியே யூட்டர்ன் போட்டு திரும்பணும். தண்ணி குடிச்சிக்க. அங்கே ஒரு தெங்கே இருக்கு எங்கிட்ட ஏறி உள்ள விழுந்துடாதீ. ஏ கரடி தண்ணி குடிச்சா குடிக்கலையா அவ்வளோம்மா. ஏய் திரிசா இந்தா இப்படி அத்தை விரும்பாட்டி தண்ணி அடிக்க போதுடா. நல்லா குடிங்கடா. என்னமோ தண்ணி காசு கொடுத்து குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்க. குடிப்பாங்களா? நல்லா தண்ணியாக குடிச்சுங்க. எல்லாம் இந்த கிணத்து தண்ணி தாங்க. அன்னைக்கு இந்த நேரம் கரைச்சதில் தான். அதுக்கப்புறம் ஒரு முளைப்பாரி இதெல்லாம் கரைச்சாங்க. அதனால் இந்த கிணத்துலையும் அந்த கிணறு தான் தண்ணி தாங்க. தண்ணியை ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு கடமாடுலேருந்து எல்லாம் குடிச்சிக்கிருக்கோம். இன்னும் அடுத்து கடமாடு தண்ணி ஓட்டி விட போகிறாங்க. வேறு வழியில் ஓட்டி விட்டு தான் தண்ணி. மழை பெஞ்சா தண்ணி, மழை வெயிலாட்டி தண்ணி ஓட்டி விடணும். இன்னும் எந்த ஆடுகளுக்கு தடுப்பூசி போடவே இல்லைங்க நம்ம ஏரியாவில் யாருக்கும். ஏன்னா நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஆடுகளுக்கு இப்போ ஊசி போட்டோம்னா கண்டிப்பாக காய்ச்சல் வந்துடும். அப்புறம் போன வருஷம் மாதிரி முன்னங்காலம் எல்லோரும் தூக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஒரு மழை ரெண்டு மழை பெஞ்சு அந்த சூடு அமர்ந்த பின்னாடி கொஞ்சம் பூமி குளிர்ந்த பின்னாடி அப்போ ஊசி போட்டுக்கிட்டா ஒன்றும் தெரியாது. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். யாருமே போடல. செம்பரியாட்டுக்காரங்க யாருமே என்ன போடவே இல்லை. மழை பெஞ்சா தான் போடணும். மழை பெய்யாட்டி அது வரைக்கும் தொட வேணாம். நம்ம மட்டும் இல்லை, மற்ற ஏரியா ஃபுல்லாக எங்கேயுமே போடலைங்க. மழை பெய்கிற வரைக்கும் தொட மாட்டாங்க. லீசா, ஏய் லீசா என்ன பண்ணுற? ஏ லீசா, லீஸ் குட்டியே, லீஸ் குட்டி ரொம்ப அமைதியானவ, ரொம்ப நல்லவ. நான் லீசா நெத்து போட்டு மகனில் இது ஒரு அமைதியான மகங்க. ரொம்ப இவ பேர் லீசால. ஆனால் அம்மாவுக்கு இவளுக்கு லீசான்னு கூப்பிட முடியாது. அது இங்கிலீஷ் பேர்னால இவளை நைசா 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 எங்கடி இருக்க நைசா அப்படியே பேர். அதுவே பழகிடுச்சுங்க. நைசான்னு கூப்பிட்டாலும் திரும்புவா, லீசான்னு கூப்பிட்டா திரும்புவா. ரெண்டு பேர் போச்சு. நைசா அது பேர் நல்லா தானே இருக்குது. இது யாரு? இது கிரேசி, இது கிரேசி ரொம்ப அமைதியானவ. வாடா வரிக்கிறோமனே, வா வா. எங்கிட்ட இருந்த? நானும் ஒன்றும் பார்க்கல. எல்லாம் அங்கே போயிட்டாயிடா. அவங்க எந்த மூலைக்கு போயிட்டாங்கடா. முடியா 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 வா வா. ஆத்தே நீ வாட்டி நிழல்ல படுத்தியா? சரி சரி வா வா வா. ஆத்தே ஒருத்தரை கூட காண. சரி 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 பயந்துட்டியா? இவ்வளோ தூக்கி இப்போ ஆடுக்குதே நானும் பார்க்க மாட்டேன். வருகிறமனே வா போ வா. ஓடியா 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 ஓடியா. ஆ சரி சரி ஓடியா. என்ன உனக்கு வேணும் அதானே? நானே பார்த்தேன் நீ நைஸாக வர்ற பார்த்தாலே தெரியுது. இந்தா கரெக்டாக அம்மனி கொடுத்தா எனக்கும் கொஞ்சம் கொடுன்ற. அவ பாவம் சின்ன பிள்ளை, ஒரு கையை கையை கடிச்சிடக்கூடாது நீ வாடுக்கு. ரோச்சி மாலே பா முடி முடி இந்தா. ஏ ஆத்தே பயந்து பயந்து ஓடனேன்னா எப்படி நெத்து வரும் உனக்கு? நான் அம்மனிலாம் அவார்டு கூட வர்றா. ஒரு மோனிக்கா வர வந்துட்டா. இந்த அம்மனி நீ திண்டுக்க. இத்தனை மோனிக்கா நீ என்ன சின்ன பிள்ளையா? எத்தனை பேரா வர்றீங்க, எத்தனை பேருக்கா கொடுக்க? இந்த மோனிக்கா அவ்வளோதான். அடிச்சு உனக்கு கொடுத்தல நீ மாட்டேன்ட்டு இல்லை. இந்தோ அவ்வளோதான். இத்தனை பூச்சி வேற வந்துட்டா. நான் உங்களுக்கு ஸ்கைபால் அதோட மகனை காட்டவே இல்லைல்ல. அது வீட்டில் இருக்கேன். அவன் நல்லா மக்கடி மக்கடி தவலையான் விட்டா அவனுக்கு மேட்சில் கூட்டு வரலாம். நான் தாங்க மாட்டேன் அந்த அளவுக்கு. அவனை காட்டவே இல்லை. அவனை காட்டுறேன். ஊமிச்சு வேறு குட்டி போட்டது அதுவும் காட்டுறேன். கொஞ்சம் 2 நாள் கழிச்சு உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக போட்டுறேன். அது போக இந்த வட்டம் குட்டி போட்டதில் பலூன் மக தான் கொஞ்சம் பரவாயில்ல, குட்டி கொஞ்சம் வளர்த்தியாக போட்டிருக்கா. அது போக மோனிகா மற்றதெல்லாம் கொஞ்சம் நார்மல் சைஸாக போட்டிருக்காளுங்க. ஏன்னா அது நல்லா பஞ்சத்தில் சரியான பஞ்சத்தில் பாடு வெட்டினதுங்க. சித்திரை மாதம் வெட்டின அப்போ கூட கொஞ்சம் பட்டேறு கிடச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் மேட்ச் எல்லாம் போய் குறைஞ்சிக்கிட்டே போச்சு. வையாசி ஆணி ஆடலாம் ஒத்த போட்டு மேட்ச் இல்லை. அப்படி இருந்து எப்படியும் குட்டியாக வளர்த்துட்டாங்க. பரவாயில்லைங்க. இதில் ஊமிச்சு தான் கொஞ்சம் குட்டி வளர்க்க முடியல. 2 குட்டியை போட்டதெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டான். நடங்கடா வடக்கா போயிட்டு ஒரு சுற்றி போயிட்டு வந்தால் தாண்டா சரியாக போகும். இன்னும் 1 மணி நேரம் இருக்குது. 1 மணி நேரம் பொழுது ஓட்டணும். இப்பயே திரும்பி வீட்டை பார்க்குறாங்க வேறு. வயிறு நிறைஞ்சிருச்சு போல. இன்னும் டைம் இருக்குது. ஒரு மணி நேரம் இங்கேயே பொழுது கடத்தினா தான் நாளைக்கு காலையில் 10 மணிக்கு கலெக்டர் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி நான் அப்புறம் நாளைக்கு 9 மணிக்கே பசிக்க ஆரம்பிச்சிருவேன் எங்களுக்கு. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூச்சியோட மக. பயவில் மொதல் கிட்ட வர மாட்டேன், இப்போ நான் பழகிடுவா. நெத்து கித்து கொடுத்து பழகி கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணியாச்சு. அப்போ தான் கொஞ்சமாக தேருவா. இல்லாட்டினா நம்ம பெண் குயின் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பா. ஓமிச்சு அப்படி ஓடுறா. இப்போ கொஞ்சம் பாசமாயிட்டா. இப்போ கொஞ்சம் முகம் பார்க்கல கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நான் உங்கள் அம்மா காணாமா, அவள் வரமாட்டா, அவள் கழட்டி விட்டா போச்சு போ. நான் அவ்வளோதான். இந்த கத்துறா பாரு அங்கிட்ட. அத்தே எங்கிட்ட கத்துறாவ, ஓடு ஓடு. அந்த போயிட்டா பாரு அண்ணன் கரெக்டாக போயிட்டா பாரு. உங்கள் அம்மா தேடி ஓடு, அந்த பக்கம் ஓடு. செப்டம்பர் மாதம் முடிய போதாங்க. என்ன வேகத்தில் ஆரம்பித்தோம், செப்டம்பர் முடிஞ்சு இன்னும் அடுத்த அக்டோபர் பிறக்க போகுது. எவ்வளோ சீக்கிரம் வந்துச்சா தெரிலங்க. நாளைக்கு வெப்பன் பூஜை, அதுக்கப்புறம் நம்ம மியூசிக் டீச்சர் பூஜை வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். சரஸ்வதி பூஜை, அப்படியே ஆயுத பூஜை எல்லாம் முடிச்சபடி நான் தீபாவளி தான் இந்த மாதம். அதுக்குள்ளே மழை பெஞ்சால் சேச்சோம். நான் கருவச்சி காலில் பஞ்சர் ஆக்கிட்டியா? உனக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுமா? ஆ காலை காட்டு. இப்போ நல்லா நடக்க. காலில் ஆப்ரேஷன் பண்ண போகிறான்டா. காலை எனக்கு ஒரு எத்தனை மொழியே யாத்து ஒரு நாள் அங்கே பாருங்க காலாவாக வச்சுருக்க நீ. இன்னும் கெடுக்க இதெல்லாம் போ. முடிஞ்ச அளவுக்கு பாதி முள்ள எடுத்துட்டேன். நடந்து ஓடியா ஓடியா. அவன் புள்ளெல்லாம் அங்கே இருக்காங்க, எல்லாம் அங்கே போயிட்டாங்க. கரடி ஏ கரடி, இன்னும் டைம் ஆச்சு அதுக்குள்ளே? 6 மணி பிள்ளை அடிச்சா? கரடி காது கேட்குது, சின்னத்தில் நின்று மேய மாட்டேன்ற. கரடி நின்று மேய்ஞ்சி வகுத்தனப்பு. இன்னும் டைம் இருக்குது, இன்னும் ஒரு அரை மணி நேரம் தாக்கு பிடிப்பாங்கன்னு பார்க்குறேன். பிடிக்க மாட்டாங்க இவளை. இங்கே பாருங்க, சீமக்கருவிலை பிடிச்சி இந்த கடி அடிக்கிறாங்க. இங்கே பாரு, என்னமோ கோரப்புல கடிச்ச கடிக்கிறீங்க பாருங்க. சீமக்கருவில கடிக்கக்கூடாதுங்க, கடிச்சா கடுமையான பஞ்சம் வரும்னு சொல்லுவாங்க. வெள்ளாடு கவர் எப்படி கடிக்கிறாங்க? ஒரு ஆட்டுக்கரில் கடிக்கிறாங்க, அது கடிக்கவே கடிக்கிறாங்க. நீசா இங்கே எப்படி கடிக்கிறாங்க? ஒரு சத்தக்கு சத்தக்கு சத்தக்குன்னு விட்டுறா ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். இப்படி கடிச்சா பஞ்சம் வரும்னு சொல்லுவாங்க. சரியான பஞ்சம் வரப்போ போகுது அப்படித்தான் தெரியுது. நான் சுப்புத்தையே இந்த கட்டு வெட்டு வெட்டுறாளே, என்னத்தை செந்துட்டி தின்ற மாதிரி தின்றாளே. வர்றவங்கள எத்தான் கடிக்கிறாங்க. அங்கே பாரு ரோசக்காரி யோசியா என்னங்கடா பண்ணுறீங்க? இந்த விட்டு விட்டுறாங்க வர்றவங்க எல்லாம். ஒன்று விட்டாம அடிச்சு காலி பண்ணுங்க. நண்டே நீ சேர பாப்பி அந்த கூட்டத்தில் இருக்கிற சீமை உள்ள அடிச்சு காலி பண்ணுங்களா. இவங்க நிற்க மாட்டாங்க, பவர் ஃபுல்லாகிடுச்சு டேங்கு. அதனால் இவங்க தடுத்துன்னு பாட்ட முடியாது. இங்கேருந்து பார்த்து போய் ஏன்னா கொஞ்சம் 5:30க்கு சீக்கிரம் போகிறோம். கட்டி சரியாக முடிக்க எப்படி 6:30 ஆயிருங்க. இவங்களை கட்டுறவங்களையும் பெரும்பாடாயிரும். சரி நண்பர்களே, நான் மூட்டை முடிச்ச கட்டி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோவை உடனுக்குடன் வழங்குவார் நான் உங்கள் வைரம். நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்க்க வேண்டாம். guluvu தொலைக்காட்சி ஃபாலோ பண்ணுவோம். ரைட்டா, டாடா பாய். மாதிரி ரெடியாக இருக்காங்க இவர். என்னமோ ரெட்டாக வீட்டுக்கு போகிற மாதிரி.